ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஸ்பேஸ் சேவிங் ஆர்கனைசிங் ஐடியாஸ் தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதுவும் நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக வச்சுருக்கக்கூடிய கட்டை பை, ஷாப்பிங் பேக்லாம் யூஸ் பண்ணி தான் வந்து செய்ய போகிறோம். ஸோ செலவே இல்லாமல் ஈஸியாக ஆர்கனைஸ் பண்ணிக்க முடியும். நம்ம கடையில் வாங்கி தான் செய்யணுன்ற அவசியம் கிடையாது. வீட்டில் இருந்த மாதிரி இருக்கக்கூடியதை ரீயூஸ் பண்ணிக்கலாம். நிறைய ஐடியாஸ் காமிச்சிருக்கேன், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ ஃபர்ஸ்ட் ஐடியாவுக்கு இந்த மாதிரி, அதாவது சைடில் ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஒரு மாதிரி ரெக்டாங்கிளாக ஸ்கொயராலாம் கிடைக்கும், அந்த மாதிரி பேக் வந்து நான் எடுத்துருக்கிறேன். ஸோ இது ரொம்ப ஈஸியாக மாற்றிடலாம். மோஸ்ட்டாக இந்த மாதிரி வரக்கூடிய ஷேப் பேக் எல்லாமே நமக்கு வந்து கொஞ்சம் திக்காக நல்லாவே இருக்கும். துணிலேயும் வரும், அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி வந்து பிளாஸ்டிக் ஷீட் மாதிரி இருக்கும் இல்லையா, அதுலேயுமே வரும். உங்களுக்கு எது வேணுமோ அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது என்னென்னா நான் அப்படியே திருப்பிடுறேன். ஏன்னா நமக்கு கலர் வந்து உள்ள நேம்லாம் இருக்கும், அது தெரியாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக நான் என்ன பண்ணுறேன்னா அந்த பேக் வந்து உல்ட்டாவாக பண்ணிடுறேன், திருப்பி வச்சிடுறேன். ஸோ உள்ளே வந்து ஒரு அட்டை கீழே வந்து சப்போர்ட்க்கு வைக்க போகிறோம். அப்போ தான் நமக்கு வந்து அது ஸ்டர்டியாக நிற்கும், அந்த ஷேப்பும் கரெக்டாக இருக்கும். ஸோ அந்த அட்டையை நீங்கள் அப்படியே கூட யூஸ் பண்ணிக்கலாம், அவங்க விருப்பம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து இந்த மாதிரி கலர் பேப்பர் ஏதாவது வால்பேப்பர் வீட்டில் வேஸ்ட்டாக இருந்துச்சுன்னா அதை இந்த மாதிரி மேலே கவர் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் வந்து லுக் நல்லாயிருக்கும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ அந்த கீழே சைஸ்க்கு ஏற்ற மாதிரி அட்டையை வந்து கட் பண்ணி நான் மேலே வந்து வால்பேப்பர் மட்டும் தான் ஒட்டியிருக்கிறேன். ஸோ உள்ளே வச்சதுக்கப்புறமா அந்த நாலு கார்னரையுமே நல்லா வந்து செட் பண்ணி விட்டுருங்க. நல்லா வந்து டைட்டாக இருக்கிற மாதிரி அட்டையை கட் பண்ணிக்கோங்க. அப்போ நமக்கு அந்த ஷேப் வந்து மாறாமல் அப்படியே இருக்கும். இப்போ அடுத்ததாக என்ன பண்ணுறேன்னா இந்த மாதிரி மேலே இருக்கக்கூடிய கைப்பிடியை வந்து கட் பண்ணி எடுத்துடுறேன். ஏன்னா இதுக்கப்புறமா அந்த கைப்பிடி நமக்கு தேவைப்படாது. ஸோ கட் பண்ணதுக்கப்புறமா அந்த ஷேப் வந்து நம்ம மடித்து விட்டுட்டு அப்படியே வந்து பின் பண்ணிக்கலாம். பட் நமக்கு அது ஒரு மாதிரி வந்து வளைஞ்ச மாதிரியே இருக்கும். ஸோ அந்த ஷேப் வந்து கரெக்டாக கொண்டு வரதுக்காக என்ன பண்ணுறேன்னா மேலே இந்த மாதிரி வந்து கட் பண்ணிடுறேன். சும்மா லைட்டாக வந்து கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ண பீஸை அப்படியே உள்ளே மடக்கி இந்த மாதிரி நம்ம வந்து வச்சு பின் அடிச்சிருப்போம். நம்ம பின் பண்ணிக்கலாம், க்ளூ யூஸ் பண்ணி ஒட்டிக்கலாம், உங்களுடைய விருப்பம் தான். தையெல்லாம் தேவை கிடையாது. ஏன்னா நம்ம பின் பண்ணாலே ரொம்ப செக்யூராக சேஃபாக தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து கட் பண்ணி உள்ளே கரெக்டாக ஈவனாக வச்சு மடித்ததுக்கப்புறமா இந்த மாதிரி ஸ்டாப்லர் பின் வந்து யூஸ் பண்ணி அங்கங்கே வந்து ஒரு ரெண்டு மூணு பின் வந்து அடித்து விட்டுடலாம். இதே மாதிரி இந்த சைட்லேயே வந்து அடிச்சிடலாம். இதை நம்ம கட் பண்ணாமல் அப்படியே மடித்தோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு அந்த ஷேப் வரும். ஒரு மாதிரி வந்து ரெண்டு பக்கம் வந்து தூக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும், ஒரு மாதிரி தெரியும். ஸோ அதுக்காக தான் கட் பண்ணி நான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். கட் பண்ணுறதுக்குலாம் நேரம் கிடையாதுன்னு நீங்கள் அப்படியே மடக்கி நீங்கள் வந்து அந்த பின் வந்து அடிச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம கட் பண்ணதால அந்த ஷேப் வந்து கொஞ்சம் கரெக்டாக இருக்குது. துணியில் வைக்கும்போது நமக்கு பார்க்குறதுக்கு நீட் லுக்காக இருக்கும். இந்த பேக் வந்து அந்த ஷீட்டு நல்லா திக்காக இருக்குன்றதுனால அட்டை சைட்லலாம் தேவைப்படாது. இது அப்படியே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி பேக் நம்மக்கிட்ட நிறைய சைஸில் கண்டிப்பாக இருக்கும். ஸோ நம்ம ஒவ்வொரு சைஸில் செஞ்சு வச்சுட்டோம் அப்படின்னா இனிமேல் நமக்கு வந்து யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும். இந்த பேக்கை நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் வந்து நல்லா கொஞ்சம் அந்த டெக்கர் பீஸ் மாதிரி கொண்டு வரதுக்காக நான் என்ன பண்ணுறேன்னா, மேலே வந்து வால்பேப்பரை எந்த பக்கம் விசிபிளாக இருக்குமோ, நான் எப்படி வைக்க போகிறேனோ அந்த பக்கத்துக்கு மட்டும் என்ன பண்ணுறேன்னா இந்த மாதிரி வால்பேப்பர் வேஸ்ட்டாக இருந்ததை ஒட்டி விட்டுறேன். இதுக்கு பதிலாக நம்ம கடையில் எல்லாம் கிடைக்கும் கிஃப்ட் பேப்பர், அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணி ஒட்டிக்கலாம். ஸோ இது ஒட்டும் போது நமக்கு அந்த இடம் மட்டும் நமக்கு நல்லா கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கிறதெல்லாம் பார்க்குறதுக்கு அழகாக தெரியும். அதுக்காக நான் வந்து இந்த பேக்கை நான் இந்த மாதிரி வச்சு யூஸ் பண்ண போகிறேன். அகலத்தில் வேணும் அப்படின்னா நீங்கள் சைடில் ஒட்டிக்கோங்க, அதுக்கேற்ற மாதிரி ஒட்டிக்கலாம். ஸோ முன்னாடி மட்டும் நான் ஒட்டியிருக்கிறேன். இதே மாதிரி நான் வந்து ஒரு ரெண்டு மூணு சைஸில் பேக் வந்து ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். ஸோ அது எல்லாத்துக்கும் என்ன பண்ண போகிறேன்னா, ஒவ்வொரு சைடில் வந்து அந்த வால்பேப்பர் மட்டும் ஒட்ட போகிறேன். முன்னாடி நான் என்ன ப்ராசஸ் பண்ணேனோ அதே மாதிரி கட் பண்ணி உள்ள அட்டை மட்டும் வந்து வச்சுருக்கிறேன். ஸோ இது எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னா மல்டி பர்பஸ் தான். காய்கறி ஸ்டோர் பண்ணிக்கலாம், அதே மாதிரி கிச்சனில் வந்து சில ஐட்டம்ஸ் ஏதாவது ஸ்டோர் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், ட்ரெஸ்ஸிங் டேபிள் எங்கே வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ட்ரெஸ்ஸில் ஆர்கனைஸ் பண்ணுற இடத்துல வந்து ஷெல்ஃபில் யூஸ் பண்ணியிருக்கேன். முன்னாடி இருந்த ஷெல்ஃப் வந்து அப்படியே வச்சுருந்ததுக்கும் இப்போ இந்த ஆர்கனைசர் வச்சு நம்ம காமிச்சிருக்கிறோம் இல்லையா, அதுக்கும் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். ரொம்ப ஸ்பேஸ் சேவிங்காக இருக்கும். இதை நீங்கள் ஒன்று மேலே ஒன்று கூட வச்சுக்கலாம். ஒரு சின்ன ஷெல்ஃப் தான் இருக்குது, நிறைய துணி ஆர்கனைஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். கலைஞ்சும் போகாது, எடுத்து யூஸ் பண்ண ஈஸியாக இருக்கும். நான் ஒன்றுத்தில் பேண்ட் போட்டிருக்கேன், ஒன்றுத்தில் வந்து ஷர்ட், ஒன்றுத்தில் டிஷர்ட், இந்த மாதிரி போட்டு ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதை விட பெரிய சைஸ் பேக்லாம் கூட இருந்துச்சுன்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி செஞ்சு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம், நமக்கு செலவே இல்லை. அதே டைமிங்கில் ஸ்பேஸ் சேவிங்காகவும் இருக்கும், ரீயூஸ் பண்ண மாதிரியும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ செகண்ட் ஐடியா என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஷாப்பிங் பேக் நம்மக்கிட்ட நிறையா இருக்குது. இப்போல்லாம் இந்த மாதிரி தான் கொடுக்குறாங்க இல்லையா. ஸோ அந்த பேக்கை வந்து நம்ம ஒரு ஷெல்ஃப் லைனராக யூஸ் பண்ணிக்கலாம். கிச்சனில், ட்ரெஸ்ஸில் அடிக்க வச்சுருக்கக்கூடிய கபோர்டில், பூஜை ரூமில் எங்கே வேணாலும் லைனர் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம நியூஸ் பேப்பர்லாம் யூஸ் பண்ணும்போது நமக்கு என்ன ஆகும்னா கிச்சன்லலாம் பூச்சி வரும். அந்த குட்டி குட்டியாக வந்து கரப்பாம்பூச்சி மாதிரி இருக்கும், பாசப்பூச்சி மாதிரி இருக்கும். அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஷீட், இந்த மாதிரி கவருன்றது கவர் இருந்துச்சுன்னா அதை நம்ம வந்து இந்த மாதிரி சைடில் கட் பண்ணிவிட்டு லைனர் ஷீட் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். எந்தெந்த பக்கம் ஜாயிண்ட் இருக்கோ அங்கே மட்டும் நான் கட் பண்ணிடுறேன். ரெண்டு பக்கம் சைடில் ஜாயிண்ட் இருக்கும் இல்லையா, அதை கட் பண்ணிவிட்டு மேலே கைப்பிடி கட் பண்ணி எடுத்துட்டேன் அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி ஷீட்டாக ரெடி ஆகிடும். ஸோ நம்ம ஈஸியாக வந்து கிச்சனில் எங்கே வேணுமோ போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இன்னும் கிச்சனெல்லாம் இதை யூஸ் பண்ணும்போது வாட்டர் ப்ரூஃபாக கூட இருக்கும், ஆயில் ப்ரூஃபாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போல்லாம் இந்த மாதிரி தான் வந்து நிறைய வருது இல்லையா. ஏன்னா நம்மளே கூட அதெல்லாம் வந்து சேல் பண்ணிகிட்ருக்கேன் எஸ்டி ஸ்டோர்ஸில். ஸோ உங்களுக்கு வாங்க முடியல, அஃபோர்ட் பண்ண முடியல அப்படின்னா இந்த மாதிரி கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணி பட்டுச்சு, எண்ணெய் பட்டுச்சுன்னா கூட ஒன்றாகாது. ட்ரெஸ்லாம் அடுக்கி வைக்கக்கூடிய கபோர்டில் கூட கீழே போட்டுட்டு கூட வந்து அடுக்கி வச்சுக்கலாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
தேர்ட் ஐடியாவுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன பேக் எடுத்துருக்கிறேன். இதெல்லாம் கொஞ்சம் மெல்லீஸாக மோஸ்ட்டாக இப்போ ஒரே சைஸில் இருக்கிற மாதிரி தான் எல்லோரும் வந்து நம்ம கொடுக்குறாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி பேக் வந்து கொஞ்சம் நிறைய இருந்துச்சு. அதை நான் என்ன பண்ணுறேன்னா ஒன்று மேலே ஒன்று அடுக்கி வச்சு ஒரு ஃபைல் ஆர்கனைசராக மாற்ற போகிறேன். இது வந்து எங்கள் வீட்டில் பர்சனலாக நாங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கக்கூடியது. என்னென்னா நாங்கள் வந்து அப்படியே அந்த கைப்பிடி இருக்கு இல்லையா, அதை அப்படியே வச்சு யூஸ் பண்ணுவோம். பட் இப்போ நான் உங்களுக்கு கைப்பிடிலாம் எடுத்துகிட்டு ஒரு ஆர்கனைசர் மாதிரி செஞ்சு காட்ட போகிறேன். நம்ம வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி இந்த பேக் வந்து அட்டாச் பண்ணிவிட்டு அவங்களுடைய திங்ஸ்லாம் மோஸ்ட்டாக நிறைய ஜெராக்ஸ் அவங்கவுங்களுடைய டாக்குமெண்ட்லாம் இருக்கும் இல்லையா, அது வந்து ஒவ்வொரு பேக்கில் போட்டு நான் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். பட் இப்போ நான் எப்படி செஞ்சு காமிக்கிறேன்னா மேலே இருக்கக்கூடிய கைப்பிடியை மட்டும் அதில் கட் பண்ணி எடுத்துகிட்டு சைடில் என்ன பண்ணேன்னா ஒரு அஞ்சு பேக் ஆறு பேக் வச்சுட்டு என்ன பண்ணேன்னா ஃபுல்லாக சைடில் வந்து பின் பண்ணிடுறேன். ரெண்டு பக்கமும் பின் பண்ணி விட்டுறேன். அப்போ நமக்கு என்ன ஆகும்னா நிறைய கம்பார்ட்மெண்ட்ஸ் இருக்கிற மாதிரி ஒரு ஃபைல் ஆர்கனைசர் மாதிரியே ரெடி ஆகிடும். ஸோ நம்ம வீட்டில் எல்லா இடத்துலையுமே அங்கங்கே போட்டு வைக்கக்கூடியதை ஒரே இடத்துல ஈஸியாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம், தேட வேண்டியதே கிடையாது. இதுக்கு நம்ம தையல்லாம் போடணும்னு கிடையாது. உங்கள்கிட்ட க்ளூகன் இருந்துச்சுன்னா ரெண்டு பக்கமாக க்ளூ வந்து யூஸ் பண்ணி கூட நீங்கள் ஒட்டி கூட யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரி பின் பண்ண வேண்டாம் அப்படின்னா இன்னுமே ஸ்ட்ராங்காக இருக்கும். இல்லை குயிக்காக வேலை முடியணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி வந்து ஸ்டேப்லர் பின் யூஸ் பண்ணி பின் பண்ணிக்கலாம். கீழேயும் பின் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன ஆகுனா உங்களுக்கு இன்னும் நிறைய கம்பார்ட்மெண்ட்ஸ் கிடச்சிரும். உங்களுடைய விருப்பம் தான். கீழே வேணும்னா பின் பண்ணிக்கலாம், இல்லை வேண்டாம் அப்படின்னா இந்த மாதிரி வந்து நீங்கள் ஒவ்வொரு பேக்காகவே யூஸ் பண்ணிக்கலாம். அது உங்களுடைய விருப்பம் தான். ஸோ இதில் வந்து எங்கள் வீட்டில் அஞ்சு பேர் இருக்காங்க அப்படின்னா அஞ்சு பேருடைய திங்ஸும் ஒவ்வொன்று பேக்கில் அழகாக வந்து போட்டு வச்சுருவேன். பட் நீங்கள் எப்படி யூஸ் பண்ணலான்னா ஒன்றுத்தில் வந்து ஜெராக்ஸில் நம்ம நிறைய வச்சுருப்போம்ல, ரேஷன் கார்டு, அதே மாதிரி ஆதார் கார்டு, அந்த ஜெராக்ஸ் ஒன்றுத்தில், பாஸ்புக் ஒன்றுத்தில், அதே மாதிரி நம்ம வீட்டில் வந்து கேஸ் சிலிண்டர் புக் வந்து வச்சுருப்போம், கரண்ட் பில் அட்டை எல்லாமே வச்சுருப்போம்ல. தனித்தனியாக போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு எடுத்து யூஸ் பண்ண ஈஸியாக இருக்கும். எங்கேயுமே தேட வேண்டியதே கிடையாது, அங்கங்கே வச்சுட்டு தேட வேண்டியதே கிடையாது. ஈஸியாக அந்த மாதிரி பேக்கை வந்து நம்ம ரீயூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பரான ஐடியா. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது உங்களுக்கு ஃபைல் ஆர்கனைசர் மாதிரி இந்த மாதிரி வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வந்து மேலே கைப்பிடியோடு வந்து வச்சுக்கலாம். ஸோ அப்படியே மாட்டிக்கிறதுக்கு கூட வந்து ஈஸியாக இருக்கும். ஒரே இடத்துல வந்து எல்லாமே ஆர்கனைஸ் ஆகிடும். ஸோ அங்கங்கே தேட வேண்டியதே கிடையாது. எல்லாமே வந்து ஒரே இடத்துல வந்து இருக்குது அப்படின்ற அந்த மைண்டும் இருக்கும், எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த ஐடியாவுக்கு இந்த மாதிரி வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய கட்டை பேக் எடுத்துருக்குறாங்க, பிஞ்சு போயிருக்கு இல்லையா? ஸோ இந்த கட்டை பேக் யூஸ் பண்ணி நம்ம கட்டை பேக் வந்து ஆர்கனைஸ் பண்ண போகிறோம். இதில் நம்ம ரெண்டு விதமாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பச்சை கலர் பார்ட் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி பார்ட் எல்லா பேக்லேயுமே கட்டை பேக்கில் வந்து இருக்கும். ஸோ அந்த பார்ட்டை மட்டும் என்ன பண்ண போகிறோம்னா இந்த மாதிரி சிசர் யூஸ் பண்ணி கட் பண்ணி எடுத்துடலாம். நான் இன்றைக்கி ஒரு பக்கத்தை மட்டும் கட் பண்ணி யூஸ் பண்ண போகிறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் ரெண்டு பக்கம் இருக்கக்கூடியதும் கூட வந்து கட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி பண்ணும்போது நம்ம வந்து கொஞ்சம் பேக்லாம் வைக்கிறதுக்கு, பெரிய பெரிய பேக் வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதுவும் வந்து கம்ஃபர்டபுளாக தான் இருக்கும். ஸோ நான் இப்போ வந்து ஒரு பக்கம் தான் கட் பண்ணுறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ரெண்டு பக்கமும் கட் பண்ணிக்கலாம்.
ஏன்னா என்கிட்ட இருக்கிறது எல்லாமே கொஞ்சம் குட்டி குட்டி பேக் தான், பெரிய பேக் அந்த அளவுக்கு இல்லைன்றதுனால நான் என்ன பண்ணுறேன்னா ஒரு பக்கம் மட்டும்தான் வந்து கட் பண்ணியிருக்கிறேன். ஸோ அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. இதை மேலே வந்து அந்த கட்டை மாதிரி இருக்கு இல்லையா, அதை நீங்கள் ஒரு நூல் யூஸ் பண்ணி கட்டிட்டு எங்கேயாச்சும் வந்து ஒரு ஹூக்கில் இல்லை ஆணியில் மாட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கட்டை பேக் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஆர்கனைசர் வந்து ஈஸியாக ரெடி ஆகிடும். ரொம்ப ரொம்ப ஸ்பேஸ் சேவிங்கும் கூட. ஏன்னா இந்த கட்டை பேக் தான் நம்ம வந்து எப்படி வச்சாலும் கலைஞ்சிக்கிட்டே இருக்கும், தேடிக்கிட்டே இருப்போம். ஸோ இந்த மாதிரி அந்த பேக் வந்து மாட்டிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்றுக்குள்ளே ஒன்று இந்த மாதிரி வந்து போட்டு வச்சிடலாம். ஸோ எடு நம்ம எங்கேயாச்சும் கிளம்பும் போது ஈஸியாக எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும், உள்ளே வைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். தேட வேண்டியது கிடையாது. ஆர்கனைஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸி. குட்டி இடத்துல நிறைய ஆர்கனைஸ் பண்ணிடலாம். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியாஸ்லேருந்து ஏதாவது ஒன்றாச்சும் உங்களுக்கு பிடிச்சிருக்கோம், யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் நிறைய ஐடியாஸ் இருக்குது, நான் ஒன் பை ஒன் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ வீடியோவை மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இதில் காமிச்ச எல்லா ஐடியாஸும் ஸ்பேஸ் சேவிங்காகவும் அது மட்டும் இல்லாமல் குயிக்காக ரீயூஸ் பண்ணுற மாதிரி தான் இருந்திருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thank you.